வணக்கம் அன்பு நண்பர்களே, நம்ம நிமிர்ந்து நில் யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சியினுடைய பிரமுகர்களுடைய ஜாதகங்களை கணிச்சிட்டு வரோம். நம்மோட ஜோதிட ஆராய்ச்சியாளர் மரியாதைக்குரிய திரு ராபின் அவர்கள் தான் இணைந்திருக்காங்க. ஏற்கனவே ராபின் அவர்கள் Annamalai க்கு மாநில தலைவர் பதவி போறது உறுதி அப்படிங்கக்கூடிய தகவலை அவருடைய ஜாதகத்தை கணித்து நம்மளோட சேனலில் பேசியிருந்தாங்க. அந்த வீடியோ பல லட்சம் வியூஸும் போயிருந்துச்சு. இந்த நிலையில தான் Annamalai க்கு மறுபடியும் ரீஎன்ட்ரி பொலிட்டிக்கல்ல இருக்குமா, இருந்துச்சுன்னா அது எந்த காலகட்டத்தில் இருக்கும்னு பல்வேறு வகையான கேள்விகளோட ஜாதக ரீதியான பலன்களை கணிக்க ராபின் அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், முதல்ல உங்களுடைய கணிப்புகள், நம்முடைய யூடியூப் சேனல்ல நீங்கள் ஒரு கணிப்பு கணித்தீங்க, Annamalai க்கு நீ இறங்கு முகம், இந்த நிச்சயமாக அவருக்கு மாநில தலைவர் பதவி மீண்டும் கிடைக்காது அப்படின்னு கணிச்சிருந்தீங்க.
ம்
அது அப்படியே நடந்திருந்துச்சு.
ம்
ஜோதிட ரீதியாக உங்களுடைய கணிப்பு நடந்துருந்துச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர்களும் பார்த்துருக்காங்க. Annamalai அவர்களுக்கு மீண்டும் ஒரு பொலிட்டிக்கலாக ஒரு ரீஎன்ட்ரி இருக்குன்னா அது எந்த காலகட்டத்தில் இருக்குது? இப்போதைக்கு வாய்ப்பு இருக்கா?
ரீஎன்ட்ரி இருக்குது சார்.
ம்.
இது எப்படின்னா, முதல்ல இதை எப்படி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இந்த இவருக்கு இருக்கிற சுக்கிர திசை, சுக்கிர திசையில் தான் இவருக்கு இந்த பதவியெல்லாம் கிடைக்குது.
ஓகே.
இந்த சுக்கிர திசை கடைசியாக இறங்குகிற நேரத்தில் தான் இவர் பதவியை விட்டு இறங்குறதா நான் சொல்லியிருந்தேன்.
ம். ம். ம்.
கரெக்டாக அந்த சுக்கிர திசை முடியும், பதவியும் இறங்கிடுச்சு.
ம்.
ரெண்டாவது என்னென்னா, சூரிய திசை ஆரம்பிக்குது.
ஓகே.
சூரிய திசை ஆரம்பித்ததோட அவர் இறங்கு முகத்தில் இருக்கிறார்.
ஓகே.
சாதாரணமாக ஒரு திசை முடிஞ்சு அடுத்த திசை சூரிய திசைங்கும்போது வளர்ச்சி தான் தரணும். அப்போ ஏன் இவருக்கு இது இறங்கு முகமாக வந்து அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இப்போ இந்த அஸ்ட்ராலஜியில் பல வகையாக பார்க்குறாங்க.
ம்.
பல வகைன்னா இதில் யோகத்தை வச்சு பார்க்குறது உண்டு,
ம்.
கரணத்தை வச்சு பார்க்குறது உண்டு. நமக்கு பஞ்சாங்கம் இருக்குது, அதில் 5 அங்கங்களையும் எது இவங்களுக்கு சூட் ஆகுதுன்னு பார்ப்பாங்க.
ஓகே. ம். ஓகே.
அது ஒரு அஸ்ட்ராலஜி இருக்குது.
ம். ம்.
இப்போ நான் என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாக இதை ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். இப்போ பார்க்குறதெல்லாம் கரெக்டாக இதனால் தவறுது அப்படின்னு.
ம்.
அப்படி பார்க்குறதுல எல்லாத்தினுடைய ஒருவரை இயக்கிறதுக்கு அங்குசாதிபதி அப்படின்னு ஒருவர் உண்டு. இந்த கட்டத்தில் அங்குசாதிபதி, அதாவது அவருடைய ரோல்னா, இப்போ ஒரு யானை இருக்குது, யானை பாகன் ஒருத்தன் இருக்கிறான்.
ஓகே. அவரோட ரோல் என்னவா இருக்கும்? ம். ம்.
இந்த யானைக்கும் இந்த பாகனுக்கும் நடுவில் இருக்கிறது அங்குசம்.
Okay okay
இந்த அங்குசம் தான் அது கட்டுப்பாட்டில் நிற்கும். எதையும் கட்டுப்படுத்தணும்னா இந்த அங்குசாதிபதி தான் திறமசாலி.
okay okay.
அப்படி பார்க்கும்போது அப்படி அதுதான் அந்த அங்குசாதிபதியினுடைய பலத்தை கொண்டு தான் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையினுடைய தரம் நிர்ணயிப்பாங்க.
ஒரு பூட்டுக்கு சாவி எப்படி முக்கியமோ அப்படி. ஓகே. ம். ஓகே.
அப்போ இவருக்கு சுக்கிர திசையில் அங்குசாதிபதியாக வருகிறது யாருன்னா புதன் வருகிறார். அந்த புதன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார்.
ம்.
அப்படி வரும்போது இவருடைய படிப்பு, திறமை இதை வச்சு எளிதாக சூரியனை தொற்றுவார்.
ஓகே.
வளர்ச்சி, சூரியன்கிறது உச்சமான ஒரு வளர்ச்சி.
ஆ. ம்.
இப்போ இந்த புதன் ஒரு சனியை தொட்டணுன்னா அவங்க வளர்ச்சியை பெற மாட்டாங்க, சிறு நிலையில் இருப்பாங்க.
ஓகே. ம்.
ஒரு இது. ரெண்டாவது, இந்த சுக்கிர திசையில் இவருக்கு சுக்கிரனுடைய வீடுகளான ரிஷப ராசியிலையும் துலா ராசியிலையும் ரெண்டும் 6 கிரகங்கள் இருக்கு.
ம்.
மொத்தம் 9 கிரகங்களில் 6 கிரகம் இந்த 2 ராசிக்குள்ளேயும் சிக்கிட்டு இப்படி இருக்கிறதுனால இவர் எங்கே போனாலும் ஒரு க்ரௌடு உருவாயிரும், ஒரு பெரிய கூட்டம் இவருக்கு உருவாயிரும்.
ம். ம். ஓகே. ம்.
ஏன்னா சுக்கிரனுங்க வீட்டில் இவ்வளோ கிரகங்கள் குமிஞ்சிருக்கு.
ஓகே.
ஒன்று. ரெண்டாவது இதில் என்ன அப்படின்னா 2 கிரகங்கள் வக்கர நிலையில் இருக்கு.
ம். ஓகே. வக்கரம்னா கோவமா இருக்கு.
இது கூட்டத்தில் வக்கரம்னா இது எந்த நிலையில் போய் இது பின்வாங்கும், அவங்க பின்வாங்குவாங்க அப்படிங்கிறது தெரியாது.
ஆ. ம். ஓகே. ம். ம்.
இதில் எப்படின்னா ஒன்று சனி, ஒன்று செவ்வாய்.
ம்.
சனி அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடியவருடைய ஆள், இங்கே என்ன பண்ணுற என்ன துலாத்தில் இருக்குது.
ம். ம்.
அப்போ இவருடைய நீதி, இவருடைய சர்வீஸ் எப்படி இருக்குங்கிறது.
ம். ஓகே.
அடுத்தது செவ்வாய் இருக்குது.
ம்.
இந்த செவ்வாய் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை சொல்லுவோம்.
ஓகே.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒரு பக்கம் பிடிக்கும்.
ம்.
நான் முதல்ல அவருக்கு சொல்லும்போது சொல்லியிருந்தேன், அவர் எல்லாம் வந்து ஒரு மேடையில் இருக்கிற நேரத்தில் தான் அவருக்கு பதவி போகும் அப்படி சொல்லியிருந்தேன்.
ம். ம். ம்.
இப்போ நார்மலாக இருக்கிற நேரத்தில் அவருக்கு போகலை.
பதவி போகாதுல. ம்.
அது ஒரு எதிர்பார்ப்பு, இங்கேயா அங்கேயா என்ன என்ன என்னங்கிற ஒரு த்ரில்லான நேரத்தில் அவருக்கு போகுது.
ம்.
இது ஏன் போகுதுன்னு சொல்லியிருந்தேன்னா, இவருக்கு இந்த பதவி கீழே போகிற நேரத்தில் ராகுனுடைய கட்டுப்பாட்டில் தான் இதில் இந்த 6 கிரகங்களும் இருக்குது.
ஓகே. ம்.
ராகுனுடைய பிடியில் இருந்தால் கடைசி நேரம் முடிசூடப்படாது அப்படிங்கிற ஒரு விதி உண்டு.
ஓகே.
ஏன்னா அந்த திருப்பாற்கடல் கடையும் போது ராகுவுக்கு தலையை வெட்டுவாங்க, ஏன்னா இதுக்கு மேலே போகக்கூடாது அப்படின்னு ஒரு வெட்டுவாங்க.
ம். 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 ம்.
அதே சம்பவம் இவருக்கு கரெக்டாக இதில் வரும். ஏன்னா கழுத்து தலை முகங்கிற ஸ்தானத்தில் தான் ராகு இருக்குது.
அதாவது ஒரு ஒரு விதைப்பை விதைத்தவர் அறுவடை நேரத்தில் விளைச்சல் எடுக்க முடியாத.
விளைச்சலை எடுக்க முடியாத ஒரு நிலை. இன்னும்
இன்னொன்று வந்து சார், நமக்கு அமித்ஷா அன்னைக்கு பேசுகிற பொழுது இவருக்கு தேசிய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொறுப்பு கொடுக்கப்படும், அவருடைய திறமைக்கேற்ற பொறுப்பு கொடுக்கப்படும், அப்படி கொடுக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னா அது எப்போ?
இப்போதைக்கு எப்படின்னா, இரண்டாவது சூரிய தசை ஆரம்பிக்கிறதுக்கு சூரிய தசைக்கு யார் அங்குசாதிபதினு பார்ப்பாங்க.
ஓகே. ஆ.
சூரிய தசைக்கு அங்குசாதிபதி யாருன்னா அது சந்திரன்.
சரி.
சந்திரன் தான் இதுக்கு அதிபதி. இப்போ இவர் அந்த திசை முடிஞ்ச உடனே இவர் இருக்க வீடு வந்து புண்ணிய ஸ்தலங்கள்னு சொல்லக்கூடிய வீடு அதுதான்.
ம். ம்.
அது அவரு அந்த பதவி முடிஞ்ச உடனே புண்ணிய ஸ்தலத்தில் போய் தரிசனம் பண்ணார்.
ஓகே.
ஏன்னா சூரியன் அந்த இடத்துல இருந்து தான் அடுத்த திசை ஆரம்பிக்குது.
ம். ம்.
அதில் இப்போ தமிழ்நாட்டில் ஒரு மாஸ் காட்டலாம். இப்போ அவங்க பதவி சின்ன ஒரு இதில் கொடுத்துருக்காங்க.
ம். ம். ம்.
அவர் கீழே நிற்கி இறங்குவார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக அவர் கீழே தான் இறங்கணும்.
நீசம் பெறுபவர் நீங்கள்.
நீச்சம் பெற கீழே இறங்குது.
ம்.
இப்போ ஏன் இவர் ஏற முடியலைன்னா கரெக்டாக இவருக்கு 1.5 வருட காலங்கள் இப்போ போகிற போக்கிலே தான் போக முடியும்.
ம். ஓகே. அடுத்த 1.5 வருஷங்கிறது நீங்கள் சொல்கிறது ஒரு சட்டமன்ற தேர்தலே முடிந்து ஒரு புதிய அரசு அமைந்துரும்.
ஆமாம், 1.5 வருஷம். அடுத்த வருகிற 2026
ம்.
டேட் என்னன்னாக்கி ஜூலை. ஏன்னா ஏன் டேட்டு சொல்கிறேன்னா, நான் முதல்ல ஜனவரி 25ஆம் தேதியிலிருந்து அவர் கீழே போனேன்.
ஓகே. நீச்சம் வருவார்னே சொன்னீங்க, அந்த தேதியை குறிப்பிட்டு சொன்னீங்க.
ஆமாம், அதே டேட்டில் தான்
எப்படி ஒரு மருந்து வாங்கினா ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்குமோ அது மாதிரி Annamalai யின் பதவி காலத்துக்கு எக்ஸ்பைரி டேட் நீங்கள் கொடுத்தீங்க.
அதே. ஆமாம் ஆமாம், அந்த ஜனவரி 25க்கு பிறகு அவர் கீழே போயிடுவார் அப்படின்னு இருந்தேன்.
ஆ. ம்.
அப்போ என்னென்னா அதுக்கு பிறகு இவருக்கு அடுத்த திசை ஆரம்பிக்குது. அதோட ஒரு கீழே இதே போல் நான் சொல்கிறேன், 1.5 வருஷம் கடகராசியை ஆட்சி செய்யும் சூரியன்.
ம். ம்.
அப்போ ஆட்சி செய்யும் போது இப்போ போகிற நிலைமையில தான் இவர் போவாரே தவிர, இன்னொன்று இதில் எப்படி போவார் அப்படின்னு பார்த்தா இவருக்கு குரு வக்கரத்தில் இருக்கு.
ம். ம்.
குரு வக்கரம் அப்படின்னா ஒருவருடைய ஜீவன், அவருடைய ஹீரோயிசம் எல்லாமே குரு தான்.
ம். ம்.
அப்போ அப்படி அது வக்கரத்தில் இருந்தால் இவரை வச்சு ஒருவர் பிளான் பண்ணி இவரை அடக்கி ஆடலான்னா முடியாது.
ம். ஓகே.
இவர் ஒன்றுக்குள்ளேயும் அடங்க மாட்டார், ஆட்டி பண்ணிய மாட்டார்.
அடிபணிய மாட்டார்.
ரெண்டாவது என்னென்னா, ரிஷப ராசியில் இருக்க சூரியன் எல்லாத்துக்கும் முன்னாடி இருக்கிறார். அப்போ இவருக்கு பின்னாடி தான் எல்லாரையும் கொண்டு வர பார்ப்பாரே ஒழிய இவர் யார் பின்னாடியும் போக மாட்டார். இந்த சிவராஜ யோகத்துக்கு காரணமாக இருக்கிற 2 கிரகமும் தனித்தன்மையாக இருக்கு. அப்போ இவர் யாருக்கும் மட்டுப்பட மாட்டார்.
இப்போ நீங்கள் சொல்கிற கால அளவுங்கிறது இன்னும் 1.5 ஆண்டுகளுக்கு அவருக்கு எந்த விதமான பெரும் பதவிகளும் கிடைக்காத காலகட்டமாக இருக்குமா?
ஆமாம், இப்படியே போகும்.
அப்போ எனக்கு இன்னொரு சந்தேகம் வருது. அப்போ அந்த 1.5 ஆண்டுகளும் அதிகாரமில்லாத Annamalai க்கு பின்னாடி இப்போ இருக்கிற ஆதரவாளர்கள் வட்டம் அப்படியே தொடருமா?
இது தொடரும்.
ஓகே.
இந்த எலெக்ஷன் வர தொடரும்.
ஓகே.
தொடர்ந்த பிறகு இவருக்கு என்ன ஆகும் அப்படின்னா, இவர் மாசு ஜூலை 26 வரைக்கும், ஜூலை 26 25ஆம் தேதி, இது 25ஆம் தேதிக்கு அப்புறம் இவருக்கு மாசு வந்து ஏறும்.
நீங்கள் சொல்கிற 26 ஜூலைக்கு பின்பு. இதுவும் தேதி குறிப்பிட்டுட்டீங்க. ஓகே. ஆ.
அதற்கு அப்புறம் ஏறும்.
மீண்டும் மாநில தலைவராக வாய்ப்பு இருக்கா அப்போ?
அந்த மாநில தலைவர் மட்டுமல்ல, ஒருவேளை தமிழ்நாட்டு முதலமைச்சராக வருகிற வாய்ப்பு வரைக்கும் இருக்கு. அது எப்படின்னே தெரியாது, என்ன சோதுவாது எதுவுமே தெரியாது.
ஓஹோ. ஆ.
ஏன்னா சூரியன் சிம்ம ராசியில் அவருக்கு ஆட்சிக்கு வரும்.
ஆ. ஓகே.
1.5 வருஷம் ஆட்சிக்கு வரும்.
ஆ.
அப்படி ஆட்சிக்கு வர்ற காலத்தில் அவருக்கு தெசாபுத்தியில் சூரியனும் செவ்வாயும் சேருது.
ம்.
சூரியனும் செவ்வாயும் சேர்ந்தால் தமிழக அரசாங்கம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டு எல்லாம் சேர்ந்த பலம் இவருக்கு கூடுது.
ஓகே. ஆ.
அது எப்போன்னா அந்த ஜூலைக்கு பிறகு வருது.
ஆ.
சப்போஸ் எனக்கு டைம் கரெக்டாக இதில் தெரியாது, அவர் எந்த டைமில் பிறந்தாருன்னு தெரியாது, கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம், அப்படி இருக்குது.
ம். ம். ஆ. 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 ஆ.
இந்த நிலைமை 1.5 வருஷம் அந்த ஜூலை மாதத்துக்கு அப்புறம் ஜூலையோட தான் இது அவருக்கு வளர்ச்சி.
ம். ஓகே. இல்லை, நீங்கள் ஆனால் கொடுக்குறது ஒரு உயரிய பதவியை சொல்கிறீங்க, முதல்வர் வரை சொல்கிறீங்க.
வளர்ச்சின்னா உயரிய நிலைக்கு வருவார்.
இல்லை, அந்த அளவுக்கு எப்படி சாத்தியப்படும்?
அந்த அளவுக்கு வர போகும். அதுதான் தெரியாதுங்கிறேன்.
அரசியல் களமாக நம்ம பார்க்குறப்ப பாஜக 20 தொகுதிகளில் போட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு முறை வாய்ப்பு கிடைத்தா ஒரு 30 சீட்டு கொடுக்கலாமா இருக்கும் அதிமுக, அல்லது 40 வரையுமே கொடுக்கலாம்னாலும் கூட Annamalai யை முதல்வராக அதிமுக முதல்ல சம்மதிக்குமான்னு நிறைய அரசியல் முடிச்சுகள் இருக்குல்ல.
இந்த முடிச்சுக்கெல்லாம் இந்த நாளும் ஆளும் செய்யாததை கோல் செய்துட்டு போயிடும்.
ஓ.
அது எப்படின்னே நமக்கு தெரியாது, அது செய்யும்.
ம். ம்.
ஏன்னா சிம்மத்தில் தான் அரசியல் அப்படின்னாலே சிம்மத்தை தான் மையமாக எடுப்பாங்க.
ம்.
அப்போ சிம்மத்தை எடுக்கும்போது சூரியன் இவருக்கு சிம்மத்தை கிராஸ் பண்ணுது.
ஓகே.
ஆமாம். இதே மாதிரி தெரிந்தெடுப்பு தலைவர்கள் ஒன்று இருக்குது.
ஆ.
தெரிந்தெடுக்கிற தலைவர்கள்னால் அது கும்பம், அதுக்கு நேர் ஆப்போசிட்.
ம். ம்.
அதை edappadipalaniswamy அவர்கள் வரும்போது கும்பத்தை அவருக்கு உச்சத்தில் இருந்த சனி கிராஸ் பண்ணிச்சு.
ம். ம்.
இதே மாதிரி வரலாம்.
ஓகே.
எப்படின்னு நம்ம சொல்லிட முடியும்.
அது ஒரு அதிர்ஷ்டம்.
அது ஒரு அதிர்ஷ்டம், ஒரு அதிர்ஷ்டம்.
edappadipalaniswamy அவர்கள் கும்பம் கிராஸ் பண்ணதுங்கிறது ஒரு லக்கு. அதே லக்கு மாதிரி இப்போ annamalai
இப்போ இவர் வந்து நல்ல ஒரு மக்கள் செல்வாக்கை சம்பாதிச்சு வச்சிருக்காரு.
ம். ம்.
இது இப்போ பாருங்க, நீங்கள் வெளியே பார்த்தாலும் தெரியும், அவர் போகிற இடத்துல கூட்டம், மற்றவங்க போகிற இடத்துல கூட்டம் இருக்குது. அதுக்கு காரணம் இந்த சுக்கிரன் வீட்டில் அவ்வளோ கிரகம் இருக்கிறது தான்.
ம். ம்.
சுக்கிரன் பெரிய மாசு.
இல்லை, இப்போ vijay போனாலும் ஒரு பெருங்கூட்டம் வருது, seeman போனாலும் பெருங்கூட்டம் வருது. அவர்களுக்கெல்லாம் இந்த ஜாதகம் சாதகமாக இல்லாதது annamalaiக்கு மட்டும் எப்படி சாதகமாக இருக்குன்னா அது என்ன கணிப்பு?
இது என்ன அப்படின்னா, இந்த சனி, இந்த செவ்வாய், பெரும்பாரியான கிரகங்கள் சுக்கிரன் வீட்டில் இருக்கிறது தான் காரணம்.
ம். இவருக்கு சங்கமிக்குது.
ஆமாம், சங்கமிக்கிறது, இவ்வளோ கூட்டமாக கூடுறது தான் அந்த ஆட்கள் கூடுறது.
ம். ஆ.
ரெண்டாவது, இவரை வந்து மக்கள் வந்து ஒரு ஹீரோவாக தான் பார்ப்பாங்க.
ஓகே.
ஹீரோவாக பார்த்தாகி இவங்க வந்து பதவி போனாலும் இன்னும் அவர் பெரிய ஹீரோ தான் இருக்கிறாங்கன்னு மனசுல இருந்து இறக்க மாட்டாங்க.
ம். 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 ம்.
அவ்வளவுக்கு வச்சு பார்க்குற அளவுக்கு அவர் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்திட்டார்.
இன்னும் 1.5 ஆண்டுகள் நீங்கள் அவருக்கு எந்த பொறுப்பும் வராது அப்படின்னு நம்ம ஒன்று யூகிக்கிறோம். அதாவது கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகள் ஜாதகப்படி பெரும் பொறுப்புகள் வராதுன்னு. சின்ன பொறுப்புகள் இப்போ தேசிய பொதுக்குழு உறுப்பினரோ ஏதோ கொடுத்துருக்காங்க. அது kanyakumariயில் ponradha அந்த பொறுப்பில் இருக்கார். நெல்லையில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒருவர் போட்டிருக்க மாதிரி annamalaiயை கோயம்புத்தூருக்கு போட்டிருக்காங்க. பட் நான் என்ன கேட்குறேன், இந்த 1.5 ஆண்டுகள் அதிகாரம் இல்லாத annamalaiயும் கோலோச்ச முடியுமா?
முடியும்.
ஓகே.
ஏன் அப்படின்னா, இவர் இருக்கிறது அவர் பிறந்த ராசி சந்திரனுடைய ராசியிலே தான் அது இருக்குது.
ம். ம். ம்.
இந்த 1.5 வருஷம் அவர் கீழே இறங்கி இருக்கும்போது எந்த மாற்றங்களும் தமிழ்நாட்டில் நடக்காது.
ம். ம்.
அப்போது இது ஆட்சியிலையும் இந்த ஓட்டு செய்கிற நேரத்தில் இது பாதிக்கும்.
ஓகே.
பாதித்த பிறகு தான் annamalaiயினுடைய மகத்துவம் தெரிய வரும், அவருடைய பலம் வந்து தெரிய வரும்.
ம். ஓகே.
அவராக இருந்தால் அதை எவ்வளவு ஆட்களை கூட்டியிருப்பார், எவ்வளவு அதை பிடிச்சிருப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் அது அந்த ஓய்வு காலத்தில் தெரிய வரும்.
ம்.
வெயிலுக்கு அருமை நிழல்ல தெரியுறங்கிற மாதிரி.
இந்த 1.5 ஆண்டு காலம் தேசிய பாஜக தலைமைக்கு annamalaiயோட மகிமை தெரிகிறதுக்கான கால அளவாகவும் இருக்குங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். ஏன்
இன்னொரு மிக முக்கியமான சந்தேகம், இப்போ நீங்கள் சொல்கிறது annamalai முதல்வர் ஆவார் அப்படின்னு சொல்கிறது திமுக ஆட்சி வீழ்ந்துரும்னு கணிக்கிறதுக்கு சமம். அப்படி இருக்கா? அந்த காலம் இருக்கா அண்ணா?
திமுக ஆட்சி இந்த வருஷம் ஆட்டம் தான் காணும், ரொம்ப ஆட்டம் காணும்.
ஓகே. ஓகே. ஆ. ஆ.
இந்த தடவை அவ்வளவுக்கு இருக்கும்.
ம். ம்.
ஆனால் ஆட்சியில் வர்றது அது வர்றதுக்கு தான் பெரிய வாய்ப்பு இருக்குது.
ஆ. ஆ.
நான் என்ன சொன்னேன்னா, நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய ஜாதக அமைப்பில் மகாராஷ்டிராவில் நடந்த ஷிண்டே ஆட்சி முறைங்கிற ஒரு முறை அமைப்பு வர அவங்களுக்கு இருக்குது.
ம். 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 ஓகே.
ஆமாம், திடீர்னே எல்லாரும் ஆ ஆமாம், அது இருக்குது.
நம்ம அவரையும் கூட முதல்வராக கூட வரலாம் அப்படின்னு ஒன்று கணித்திருந்தீங்க. எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, நீங்கள் 2 பேருக்கு கணிச்சிங்க. ஒன்று நயினார் நாகேந்திரனுக்கும் கணிச்சிருக்கீங்க, annamalaiக்கும் கணிச்சிருக்கீங்க.
ம்
ரெண்டுலேயுமே அதிமுக முதல்வராகவும் நீங்கள் சொல்லலை, 2 பாஜக பெருந்தலைகளையுமே சொல்கிறீங்க.
ஆ
ஸோ அப்போ அதிமுக என்னவோ ஆகப்போதா ஜாதகப்படி இவர்களுடைய ஜாதகத்தையெல்லாம் பார்க்குறப்ப?
இதில் என்னென்னா, மற்றவங்க எல்லாருக்குமே சிம்ம ராசி. ஏன்னா சிலர் வேற வேற சொல்கிறாங்க.
ம். ம்.
எனக்கு இருக்கிற கிடைச்ச டேட்டுப்படி எல்லாருமே சிம்ம ராசிக்காரங்க.
ஓகே. ஓகே. நம்ம கையில் வைத்திருக்கிற ஜாதகப்படி.
ஆமாம், சிம்ம ராசி.
ம். ம்.
இதில் இந்த நம்ம எவ்வளவோ இவ்வளவு நாள் காவல் இருந்தோம், நம்மளால் சாதிக்க முடியாததை ஒரு 3 வருஷத்தில் எங்கேயோ இருந்து ஒரு ஆள் வந்தார், ஏதோ செய்தார், சாதிச்சார், போயிட்டார் அப்படிங்கிற ஒரு நேமில் இருக்கிறவர் தான் annamalai.
ம். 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 ம்.
அதே மாதிரி சிம்ம ராசியில் இருந்துக்கிட்டே இருக்கிறவங்க சாதிக்க முடியாததை சிம்ம ராசியை கிராஸ் பண்ணி போகிற சூரியன் ஷார்ட்டாக சாதிச்சுட்டு போயிடும்.
ம். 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 ம்.
அப்படிப்பட்ட ஜாதகம் தான் அண்ணாமலையினுடைய ஜாதகம்.
ம்.
இந்த அமைப்பில் எவ்வளவோ வருஷங்கள் செய்ய முடியாத சாதனையை அவருக்கு கொடுக்குற குறுகிய காலத்தில் செய்துட்டு போயிடுவார்.
ம்.
அவருக்கு வேலை முடிஞ்சுன்னு போயிடுவார்.
ம். ம்.
ரெண்டாவது, இவரை வச்சு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு நாம் அவரை அந்த மாட்டுக்கு கழுத்தில் மூக்கணாஞ்சரடு போட்டு நுகத்தடி ஏற்றுறது மாதிரி அண்ணாமலைக்கு ஏற்ற முடியாது.
ம். ம்.
ஏன்னா அண்ணாமலைக்கு குரு வக்ரம்.
ஓகே.
குரு வக்கரமாக இருக்கிறவங்க இல்லை, பொதுவாக எல்லார் ஜாதகத்திலையும் குரு வக்கரமாக இருக்கிறவங்க யார் கூடயும் அந்த எசைஞ்சு போகிறது இருக்காது. தலைமையாக என்ன போகிறேன்
தலைமைத்துவம் தான் இருக்குமே ஒழிய கீழ்ப்பணிந்து போகிற தன்மை இருக்காது.
இல்லை இல்லை அட்ஜஸ்ட் பண்ணுங்க அப்படின்னா சரி, இப்போ அந்த பிரச்சனை தீரதுக்கு ஒருக்கா அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க, என் கேரக்டரை என்னால் மாற்ற முடியாது.
ம். ம். ம்.
அப்படி தான் ஒன்று இருக்குமே தவிர ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும், அதை தாண்டி இவங்களால் பண்ணவே முடியாது. கண்டிப்பாக இந்த 2026 ஜூலைக்கு மேலே இவருக்கு ஒரு பெரும் பதவியோ, ஒரு பெரிய என்ன சென்ட்ரல் கவர்மெண்ட் பதவியோ வரை இருக்கலாம்.
ம்.
ஏன்னா ஊடையில் செவ்வாய் உள்ள ஏறுது.
ஓகே.
செவ்வாய் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, சூரியன் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டு.
Okay okay.
அப்போ இந்த ரெண்டும் இணையுது.
ம்.
அப்போ ஏதாவது ஒன்று பெரிய நிலையில் அந்த நிலையில் அவருக்கு வரும். அப்போது
நிறைவா ஒரு கேள்வி சார். அண்ணாமலைக்கான மாஸ் இந்த 1.5 ஆண்டுகளில் குறையாது அப்படின்னு நீங்கள் மதிப்பீடு செய்றீங்க. ஏன்னா வந்து ஒரு புதிய மாநில தலைவர் வந்துட்டாரு, அவர் தான் இப்போ பேட்டி கொடுக்குறாரு, அறிக்கை வெளியிடுறாரு, எல்லாம் தாண்டியும் அண்ணாமலைக்கான ஒரு மாஸ் குறையாது அப்படின்னா தலைமை ஏன் அவரை வந்து இவ்வளவு தூரம் தள்ளி வைக்கணும்? அதுக்கு அது வேற ஏதாவது காரணங்கள் ஜாதக ரீதியாக அவருக்கு நீங்கள் சொல்லுங்க.
ஜாதக ரீதியாக இருக்கிற காரணம் செவ்வாய் இவருக்கு வக்கரத்தில் இருக்குது.
ம்.
அப்போ செவ்வாய் வக்கரம்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு செவ்வாய்.
ம்.
அப்போ மேலிடம் இவருக்கு ஒருக்கா வக்கரமாக இவரை ஒதுக்கி வைக்கணுங்கிற விதி இவருக்கு குறிச்சிருக்கு.
Okay okay.
அவருக்கு அதில் குறித்ததுனால அவ்வளவு காலத்துக்கு எந்த நிலையிலையும் ஒதுக்கி வச்சு தான் ஆகணும்.
ம்.
ஒருவேளை பதவியில் இருக்கும்போது, பெரும்பதவியில் இருக்கும்போது எடுத்தால் வேற, இதே மாதிரி ஒரு பதவியில் இருக்கிற நேரத்தில் தான் எடுத்தாங்க.
ம். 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 ஆமாம், மாநில தலைவருங்கிறது ஒரு பெரிய அதிகாரமிக்க பதவி.
பெரிய பதவி.
ஒரு தேசிய கட்சியோட தேசிய ஆட்சியில் இருக்கிற பொழுதே ஒரு மாநில தலைவருங்கிறது ரொம்ப அதிகாரமிக்க பதவி.
ஆமாம், இதே இது
இன்னொன்று, ஜெயலலிதா, கருணாநிதி போன்ற ஆளுமைகள் இல்லாத தமிழ்நாட்டு சூழலில் ரொம்ப பெரிய பதவி.
பெரிய பதவி. ரெண்டாவது என்ன, இப்போ இவங்க வந்து ஒரு ஆட்சியில் இருக்கிறாங்க, ஆட்சியில் ஒரு அதிகாரத்தில் இருக்காங்க, ஒரு அமைச்சராக இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் மற்றவங்கெல்லாம் சேர்ந்து ஏதோ ஒன்று கொடி பிடிச்சி வர மாற்றுங்க அப்படின்னு சொல்லாத சூழ்நிலை வராமல் இருக்கிறதுக்கு முதல்ல போயிட்டு, ஆனால் அந்த சூழல் வந்துடும்.
ஓகே ஓகே. இல்லைன்னா அந்த சூழலும் வந்திருக்கும்.
எப்போ அது ஒரு உயர்நிலையில் அதில் ஒரு நன்மை நடந்திருக்கு.
ஓகே ஓகே. இப்போ அவர் ஜாதகப்படியும் அதில் ஒரு நன்மை நடந்திருக்கு.
அப்போ ஒரு பக்கம் தீமைன்னு நம்ம நினைச்சாலும் தீமை இல்லை, இது ஒரு வகையான நன்மை தான்.
ஓகே. ம். ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு ஒரு நடக்கக்கூடிய எல்லா செயலையும் ஒரு நன்மையை கண்டுபிடிக்கணுங்கிற சூட்சமும் இவருக்கு பொருந்தும் அந்த வகையில்.
பொருந்தும் பொருந்தும் பொருந்தும்.
சரி, அப்போ உங்களுடைய கணிப்பு நிறைவாக ஒரு கேள்வி சார். 2026 ஜூலையிலிருந்து மீண்டும் அண்ணாமலையினுடைய அரசியல் காலம் அப்படின்னு சொல்லலாம்.
அரசியல் காலம் அவர் சுற்றி வலம் வருவார்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
அது வரைக்கும்.
நிறைவான நேரத்தை ஒதுக்குறீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி சார். நன்றி சார்.